அயோத்தியால இருக்கக்கூடிய ராமர் கோவில் திறப்பு விழாவை குறித்து மிக முக்கியமான தீர்ப்புகளை வழங்கிய ஐந்து நீதிபதிகள்ல சிலர் ராமர் கோவிலோட திறப்பு விழாவிற்கு போகாததற்கான காரணங்கள் என்ன? இந்த இந்துத்துவ அமைப்பு ஒட்டுமொத்த இந்தியாவையும் ராமர் கோவில் திறப்புங்கிற ஒரு செயல்பாடின் மூலமாக என்ன மாதிரியான முன்னெடுப்புகளை இனி எடுத்து வைக்க போகுது? இந்தியாங்கிற ஒரு சமூக ஒருமைப்பாடு கொண்ட ஒரு நாட்டுல வந்துட்டு ஒரு இந்து கோவிலை திறப்பதற்காக இப்பேற்பட்ட நிகழ்வுகளை ஏற்படுத்தி இந்த பாஜக அரசு செயல்படுத்த இருக்கக்கூடிய செயல்பாடுகள் என்ன? பல்வேறு வகையான அரசியல் விமர்சனங்களுடனும் மிக முக்கியமான கருத்துக்களை பற்றி தான் இன்னைக்கு இந்த காணொலியில பார்க்க போறோம். நான் நெறியாளர் நீலாவதி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தான் ஐந்து நீதிபதிகள் கொண்ட ஒரு அரசியலமைப்பு அவையில இந்த ராமர் கோவிலோட திறப்புக்காக மிக முக்கியமான தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய காலகட்டம் நவம்பர் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த தீர்ப்பின் அடிப்படையில தான் இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இன்னைக்கு மிக பிரம்மாண்டமான அளவுல அந்த ராமர் கோவிலை வந்துட்டு திறக்கப்பட்டிருக்கு. இப்பேற்பட்ட மிக முக்கியமான இந்த திறப்பு விழாவிற்கு விவிஐபிகளை மட்டும் மத்திய அரசாங்கம் வந்துட்டு இந்த விழாவோட திறப்பு விழாவிற்கு வர சொல்லி அழைப்பிதழ் கொடுக்குறாங்க. அதுல முக்கியமா இப்படிப்பட்ட தீர்ப்பை வழங்கிய அந்த ஐந்து நீதிபதிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா முதல் தரமாகவே அழைப்பிதழை கொடுக்குறாங்க. அப்படி அழைப்புதலை கொடுக்கும் போது கிட்டத்தட்ட சில குறிப்பிட்ட நீதிபதிகள் வந்து பாத்தீங்கன்னா இந்த நிகழ்விற்கு நாங்கள் வரவில்லை என்ற கருத்தை வந்து அவங்களோட சார்பா வந்துட்டு வெளிப்படுத்துறாங்க. அந்த வகையில பார்க்கும்போது இந்த அயோத்தியாவை தீர்ப்பை பொறுத்த வரைக்கும் மிக முக்கிய பாகமாக அமைஞ்சிருக்கக்கூடிய நம்மளுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய டி ஒய் சந்திரசூட் அவர்கள் தன்னுடைய வருகை அயோத்தியாவில் நடக்கக்கூடிய ராமர் திறப்பு விழாவில் இல்லைங்கிறத வந்துட்டு அவர் மிக அழகா வந்துட்டு எடுத்துரைச்சிருக்காரு. அதாவது நீதிமன்ற வேலை நாட்களாக இன்றைய திங்கட்கிழமையா இருக்கிறதால நீதிமன்றத்தோட பணிகளை விட்டுட்டு நான் அங்க வர முடியாதுங்கிற வகையில அவரோட கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. உச்ச நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய டி ஒய் சந்திரசூட் அவர்களோட இந்த வெளிப்பாடானது பிஜேபி அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. அடுத்தபடியாக முன்னாள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக, அதாவது நாற்பத்தி ஆறாவது உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக விளங்கிய Ranjan கோகோய் அவர்களும் தன்னுடைய பணியின் காரணமாக தன்னால் இந்த திறப்பு விழாவிற்கு வர முடியவில்லை என்ற கருத்தை அவருடைய சார்பாக வெளிப்படுத்தியிருக்கார். இவர் மட்டுமல்லாமல் எஸ் ஏ பாப்டே மற்றும் Justice Abdul Nazeer, தற்போதைய ஆந்திர பிரதேசத்தோட கவர்னராக இருக்கக்கூடிய Justice Abdul Nazeer அவர்களும் என்னுடைய சில குறிப்பிட்ட பணியின் காரணமாக என்னால் இந்த திறப்பு விழாவிற்கு வர முடியவில்லை என்கின்ற கருத்துக்களை வந்து மிக ஆழமாக இந்த நான்கு நீதியரசர்களும் தெரிவித்திருக்காங்க. அப்ப மிக முக்கியமா தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஐந்து நீதிபதிகள்ல ஒருத்தர் கூட போகலையான்னு பார்க்கும்போதுதான் ஜஸ்டிஸ் அசோக் பூஷன் என்பவர், அதாவது தேசிய நிறுவன சட்ட மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்தோட தலைவராக இருக்கக்கூடியவர் அசோக் பூஷன் அவர்கள் தற்போது வந்து பாத்தீங்கன்னா இவர் மட்டும் ஆஹ் ராமர் கோவிலோட திறப்பு விழாவிற்கு போய் தன்னுடைய வருகையை வந்து அங்க பதிவிச்சிருக்காரு. அதாவது அவர் போவதற்கு இரண்டு நாட்கள் முன்பே வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைத்தளங்கள்ல என்னுடைய பயணத்திற்கான டிக்கெட்டை வந்து நான் பதிவிச்சிட்டேன், நான் அங்க போக போறேங்கிற மாதிரியான கருத்துக்களையும் அவர் வெளிப்படையாவே வெளிப்படுத்தி இருந்தாரு. இப்படிப்பட்ட ஒரு செயல்பாடுல நம்ம பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட ஐந்து நீதிபதிகள்ல நான்கு நீதிபதிகள் வந்து தன்னுடைய வருகை அங்கு இல்லை என்பதை வேறு விதமாகவும் மற்றும் தன்னுடைய இந்த வருகை வேறு விதமான கோணத்தில் மாற்றப்படுமோ என்ற ஒரு நிலைப்பாடுக்காகவோ தங்களுடைய வருகையை வந்து அவங்க ராமர் கோவிலுக்கு கொடுக்கவே இல்லை. இன்றைய இந்தியாவில பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த ராமர் கோவில் திறப்பு விழா ஒரு மதத்தோட வெற்றி விழாவே தான் பாவிக்கப்படுதுங்கிறது தான் மக்களோட மிக முக்கியமான கருத்தா இருக்கு. இது மட்டும் இல்லாம ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி உச்ச நீதிமன்றத்தோட ஏழு நீதிபதிகள் அடங்கிய அமர்வு முன்னாடி மத்திய அரசாங்கத்தோட தரப்புல தான் ஆஜராக வேண்டி இருக்கிறதால சோலிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா நான் இந்த ராமர் கோவிலோட திறப்பு விழாவிற்கு வரலைங்கிற மாதிரியான ஒரு கருத்தையும் வெளிப்படுத்தியிருக்காங்க. மேலும் சில குறிப்பிட்ட மிக முக்கியமான இந்த விவிஐபிகளோட லிஸ்ட்ல இருக்கக்கூடிய சில நீதிபதிகள் தன்னுடைய வருகையை வந்துட்டு வரலைங்கிறத வந்து அவங்களுடைய முக்கியமான பணிகளை அடிப்படை காரணமாக கொண்டு மத்திய அரசாங்கத்துக்கிட்ட தன்னோட வருகை இல்லைங்கிறத மிக தெளிவா அவங்களோட கருத்து மூலயமா வெளிப்படுத்தியிருக்காங்க. இப்படி ஒரு பக்கம் இந்த உச்ச நீதிமன்றத்தோட நீதிபதிகள், அதாவது முக்கியமா இந்த அயோத்தியால இருக்கக்கூடிய இந்த ராமர் கோவில் திறப்பு விழாவிற்கு திறக்கலாம்னு சொல்லி ஒரு உத்தரவு பிறப்பித்த நீதிபதிகள்ல நான்கு பேர் வந்துட்டு தன்னுடைய வருகை இல்லைங்கிறத தெரிவிச்சிருக்கிறது இந்த பாஜக அரசாங்கத்தால மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக பார்க்கப்பட்டிருந்தாலும் கூட, யார் வந்தாலும் வராட்டியும் ராமர் கோவிலோட திறப்பு விழாவை மிக பிரம்மாண்டமாகவும் மற்றும் இந்த உலகமே திரும்பி பார்க்குற வகையில நாங்க பண்ண போறோம் அப்படிங்கிற ரீதியா தான் இன்னைக்கு மோடி அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா ராமர் கோவில் திறப்பு விழாவை மிகவும் பிரம்மாண்டமா பண்ணிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை போயிட்டு இருக்கும் போது இந்த பாஜகவை சேர்ந்த சில அரசியல் தலைவர்கள், மிக முக்கியமாக சொல்ல போனா தெலுங்கானாவோட ஆளுநராக இருக்கக்கூடிய தமிழிசை அவர்கள் ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட இந்தியாவோட அளவிட முடியாத ஒரு மகிழ்ச்சியான நாள் என்னன்னா அது இந்த நாள் தான். ராமர் கோவிலோட திறந்திருக்கக்கூடிய இந்த தருணங்கள் மட்டும்தான் இந்தியாவுக்கு அவ்வளோ பெரிய ஒரு மகிழ்ச்சியை வந்துட்டு நாங்க அள்ளி கொடுத்துருக்கிறோங்கிற வகையில அவங்களோட கருத்தை வந்து வெளிப்படுத்துறாங்க. இது மட்டும் இல்லாம மிக முக்கியமான அரசியல் தலைவர்கள்லாம் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட ஆளுநர் ரவியா இருக்கட்டும், இல்ல மற்ற அரசியல் தலைவர்களா இருக்கட்டும், அவங்களோட பங்குக்கு இந்த ராமர் கோவில் திறப்பு விழாவுக்கு தன்னை சார்ந்து என்ன மாதிரியான கருத்துக்கள் வந்துட்டு மக்கள் மனதில் ஆழமா பதிய வைக்கிற மாதிரி பதிய வச்சு சொல்ல முடியுங்கிற ரீதியில நிறைய கருத்துக்களை வந்துட்டு அவங்க காலப்போக்குல அப்படியே பகிர்ந்துட்டு இருந்தாங்க. அப்பேற்பட்ட கருத்துக்கள் யாவும் ஒருங்கிணைந்து என்ன மாதிரியான ஒரு வெளிப்பாடை மக்கள் மத்தியில கொடுக்கும்னா, இந்த ராமர் கோவில் திறப்பு விழா அப்படிங்கிறது ஒரு இந்துத்துவ ஆதிக்கத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ரீதியாகவும் மற்றும் இந்தியாவில் இருக்கக்கூடிய எண்பது சதவீதம் இந்துக்களோட வெற்றியாக மட்டும்தான் இது பாவிக்கப்படணுங்கிற வகையிலையும் அவங்களோட கருத்துக்கள் யாவும் அமைந்து இருப்பதாக மக்கள் அனைவரும் தங்களோட கருத்தை வெளிப்படுத்துறாங்க. இப்பேற்பட்ட சூழ்நிலையில தான் சில முக்கியமான செய்தி தளங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ராமர் கோவில் திறப்பு விழாவிற்கும் இந்த மோடி அரசாங்கத்திற்கும் இருக்கக்கூடிய சில பிணைப்புகளை பத்தி விவாதிச்சிருக்காங்க. அதுல மிக முக்கியமாக தெரியப்படுத்தக்கூடியது வாஷிங்டன் போஸ்ட்.
இந்தியாவில் நடக்கக்கூடிய இந்த ராமர் கோவிலோட திறப்பு விழாவை முன்னிலைப்படுத்தி ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்களோட ஆதிக்கத்தை வந்துட்டு அதிகரிக்கிறதுக்காகவும் அதை தன்னுடைய வாக்கு எண்ணிக்கையை அதிகரிக்கிறதுக்காக மிக முக்கியமாக மோடி அவர்கள் பயன்படுத்துவார்கள் அப்படிங்கிற வகையில வந்துட்டு சில செய்தித்தாள்களையும் மிக முக்கியமாக வாஷிங்டன் போஸ்ட்ல வந்துட்டு இதை தெரிவிச்சிருக்காங்க. அதாவது இந்த செய்தித்தாள்களோட அதிர்வலை என்ன மாதிரி விளக்குதுன்னா, வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் இந்த பாஜக அரசு தன்னுடைய நிலைப்பாடை நிலைநிறுத்திக் கொள்வதற்காகத்தான் இந்த ராமர் கோவில்ங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதத்தை தன்னுடைய கையில வச்சு ஒட்டுமொத்த இந்தியாவில இந்த மதம் ரீதியான உணர்வுகள்ல அதிகமாக ஈடுபாடு கொண்டு இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில ஒரு நல்ல ஒரு பிரதிபலிப்பா தான் விளங்கணும், அந்த பிரதிபலிப்பின் மூலமாக அது ஓட்டாக மாறணுங்கிற ஒரு எண்ணத்தோட தான் இந்த மோடி அரசாங்கம் செயல்படுவதாதான் சில செய்தித்தாள்கள்ல வந்துட்டு சில கருத்துக்கள் வந்து பகிரப்பட்டு வந்திருக்கு. அதாவது கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி ஐநூறு பேருக்கு மேல பங்கேற்கப்பட்ட இந்த ராமர் கோவில் திறப்பு விழாவாக இருக்கட்டும், முப்பது வருடங்களாக இந்த பாபர் மசூதிக்கும் மற்றும் இந்த ராமர் கோவிலுக்கும் இடைப்பட்ட நடந்திருக்கக்கூடிய வழக்குகளோட முடிவா இருக்கட்டும், இப்படி எல்லாமே ஒவ்வொரு அடுக்கா எடுத்துட்டு வந்து பார்க்கும்போது இறுதியா மோடி அரசாங்கத்துல தான் இந்த ராமர் கோவில் திறக்கப்பட்டிருக்கு. மோடி அரசாங்கத்துல மட்டும்தான் இந்த இந்து மக்களோட கோவிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் கிடைக்கப்பட்டிருக்கு. அண்ட் இந்து அப்படின்னாவே இங்க ராமர் விநாயகரை வந்துட்டு மிக முக்கிய கடவுளாக பாவிக்கக்கூடிய இந்த இடத்துல நம்ம மதத்துக்கான ஒரு கோவிலா நம்ம மதத்துக்கான ஒரு கடவுளை பிரதிபலிக்கிறது இந்த மோடி அரசாங்கத்தை தான் இப்படி கொண்டு வந்திருக்காங்கிற அந்த ஒரு நிலைப்பாட்டை நிலைநிறுத்திக்கிறதுக்காக தான் இந்த மோடி அரசாங்கம் இப்ப வருகின்ற தேர்தலில் தன்னை நிலைநிறுத்திக்கிறதுக்காகவும் இப்படிப்பட்ட பல விஷயங்களை வந்துட்டு பண்ணிட்டு இருக்கிறதா மக்கள் மத்தியிலிருந்து பல்வேறு வகையான கருத்துக்களும் மற்றும் எதிர்கட்சி சார்பாகவும் மிக முக்கியமான கருத்துக்களும் இப்ப சமூகத்துல வந்து பரவிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா ஃபினான்ஸ் டைம் என்ற செய்தித்தாள்கள்ல உலகளவில் இருக்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்த தலைவர்களோட பட்டியல்ல தன்னோட பெயர் வரணுங்கிறதுக்காக மட்டும்தான் மோடி அவர்கள் இந்த மாதிரியான ஒரு மதம் ரீதியான ஒரு கருவியை வந்து தன்னோட கையில எடுத்து அதை நல்லபடியாகவும் செயல்படுத்தி மக்கள் மத்தியில ஒரு நல்நிலையை வந்து கொண்டு வரணுங்கிற ஒரு நோக்கத்துக்காக மட்டும்தான் இப்பேற்பட்ட விஷயங்கள்ல அவர் மிக முக்கியமா பண்ணிட்டு இருக்காருங்கிற வகையில ஃபினான்ஸ் டைம் என்ற செய்தித்தாள்கள்ல இதை பத்தின ஒரு கருத்தும் பரவி இருக்கு. எக்கனாமிக்ஸ் டைம் என்ற செய்தித்தாள்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்துத்துவா அப்படிங்கிற அந்த அமைப்போட அடையாளத்தை பதிவிப்பதற்காக மட்டும்தான் இப்பேற்பட்ட ராமர் கோவிலோட திறப்பு விழா இன்னைக்கு இந்தியாவுல மிக முக்கியமா பாவிக்கப்பட்டுட்டு வருது அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை வந்துட்டு த எக்கனாமிக்ஸ் டைம் என்ற செய்தித்தாள்கள் வழியா ஒரு கருத்து பகரப்பட்டிருக்கு. அதாவது ஒட்டுமொத்த இந்தியா என்று சொல்ல போனால் மிக முக்கியமான கோடீஸ்வரர்களோட பட்டியலில் இருக்கக்கூடிய நபர்களா இருக்கட்டும் மற்றும் நம்மளோட இந்தியாவில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய இந்த சினிமா நடிகர்கள் நடிகைகளாக இருக்கட்டும், இப்படி எல்லாரும் ஒன்றிணைந்து இந்த ராமர் கோவில் திறப்பு விழாவில் முன்னாடி நின்று ஜெய் ஸ்ரீராம் என்ற அந்த கோஷம் வந்துட்டு ஒட்டுமொத்த கடவுளை பிரதிபலிக்குதோ இல்லையோ, பின்னாடியில இருக்கக்கூடிய மோடி அரசாங்கத்தோட வெற்றியை பிரதிபலிக்கிற விதமா தான் அங்க மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டமே அரங்கேறிட்டு இருந்தது. இன்னும் பல எதிர்கட்சிகள் அவங்களோட தரப்புல என்ன மாதிரியான கருத்துக்களை பகிர்ந்துட்டு இருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட இந்துங்கிற ஒரு மதத்துல இருந்து அந்த மதத்தை குறிக்கக்கூடிய ஒரு கடவுளுக்கு மட்டும் இப்படி ஒரு கோவிலை கட்டி அந்த கோவில் கட்டுதலை வந்துட்டு ஒரு அரசு விழாவாக நினைச்சு ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை மதம் ரீதியான மக்களையும் ஒருங்கிணைப்பது என்பது மற்ற மதத்தை சார்ந்த மக்களின் மனதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு விதமான பகைமை வளர்க்கிற விதமா இருக்குங்கிற வகையில பல எதிர்க்கட்சி தலைவர்கள் அவங்களோட கருத்தா பகிர்ந்துட்டு இருக்காங்க. மேலும் இப்படிப்பட்ட செயல்பாடை தான் ஒரு சர்வாதிகாரமான ஒரு ஆட்சி முறைக்கு ஒரு அடித்தளமா இருக்கு. இன்னொரு முறை கண்டிப்பா மோடி அவர்கள் பிரதமர் ஆகிட்டார்னா அதுக்கு முக்கிய காரணமா இந்த ராமர் கோவில் திறப்பு விழா மட்டும் அமைஞ்சிருச்சுன்னா இந்த சர்வாதிகார ஆட்சியிலிருந்து இந்தியாவை காப்பாற்ற முடியாதுங்கிறத தான் எதிர்கட்சி அரசியல்வாதிகளோட மிக முக்கியமான ஒரு கருத்தாவும் அமைஞ்சிருக்கு. இன்னும் சொல்ல போனா கிட்டத்தட்ட ஒன்பது புள்ளி ஆறு மில்லியன் அமெரிக்கன் டாலரோட பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிப்பதற்காக தான் இப்படி ஒரு பர்டிகுலரா அயோத்திங்கிற ஒரு இடத்த வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு கோவிலை கொண்டு வந்து அந்த கோவில் மூலமா அந்த இடத்த வந்து ஒரு சுற்றுலா தலமா மாத்தி அங்க இருக்கக்கூடிய எல்லா வசதிகளையும் மேம்படுத்தி ஒட்டுமொத்த இந்தியாவையும் இந்த குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு வர வச்சு தன்னுடைய வளர்ச்சியை வந்துட்டு அங்கிருந்து மிக அதிக அளவுல ஊக்குவிக்கணுங்கிறதா இந்த பாஜக அரசாங்கத்தோட மிக முக்கிய செயல்பாடா இருக்குங்கிற வகையிலையும் பல்வேறு வகையான தலைவர்கள் வந்து தங்களோட கருத்தா வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. அதாவது சொல்ல போனால் இந்த இந்துத்துவா அப்படின்ற அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா மறைமுகமா மக்கள் மத்தியில இருக்கக்கூடிய அந்த மனம் ரீதியான உணர்வுகளை வந்துட்டு கிளர்ச்சி அடைய வச்சு அதன் மூலியமா தன்னுடைய வாக்குகளை வந்துட்டு முழுக்க முழுக்க இந்த பாரதிய ஜனதா கட்சிகளுக்கு வந்துட்டு அள்ளி கொடுக்கணுங்கிற ஒரு செயல்பாடோட நோக்கத்தினால் மட்டுமே இப்பேற்பட்ட விஷயங்களை வந்துட்டு ஒரு வரலாற்று சரித்திரம் பேசக்கூடிய ஒரு நிகழ்வா இருந்தாலுமே கூட அதை வந்துட்டு மதம் ரீதியான ஒரு செயல்பாடா இங்க கொண்டு வரதால இப்பேற்பட்ட செயல்பாடோட பின்னணியில முழுக்க முழுக்க தன்னுடைய அரசியல் சார்ந்த ஒரு நிலைப்பாட்டை நிலைநிறுத்துவதற்காக மட்டுமே தான் இந்த செயல்பாடு அமைஞ்சிருக்குங்கிற வகையில பல்வேறு வகையான எதிர்க்கட்சிகள் தங்களோட கருத்தா வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. மேலும் இந்த பாஜக அரசாங்கத்தின் மீது மிக முக்கியமான ஒரு குறைபாடா சொல்றதுன்னா விவசாயிகளுக்கு வந்துட்டு இரண்டு மடங்கு வருமானம் கொடுக்கறதா இருக்கட்டும், இல்ல உற்பத்தி வந்துட்டு அதிகரிப்போம் அப்படிங்கிற மாதிரியான நிறைய தேர்தல் அறிக்கைகள்ல எக்கச்சக்கமான விஷயங்களை சொல்லி தான் இந்த பதவிக்கு வந்தாங்க. ஆனா அப்பேற்பட்ட விஷயங்கள்ல இந்த அரசாங்கம் எத்தகைய நடவடிக்கைகளை எடுத்திருக்கு, இன்னும் அந்த சொல்லியிருக்கக்கூடிய அந்த தேர்தல் அறிக்கை அறிக்கைகள்ல இன்னும் சொல்லியிருக்கக்கூடிய அந்த தேர்தல் அறிக்கைகள்ல எந்தெந்த மாதிரியான செயல்பாடுகள்லாம் இவங்க முடிச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம ஒரு டேட்டா எடுத்து பார்த்தா அதுல மிகவும் குறைந்த அளவுக்கு மட்டும்தான் இந்த பாஜக அரசு ஏற்படுத்தியிருக்காங்கிற வகையில எதிர்கட்சிகள் அவங்களோட கருத்தா வந்து வெளிப்படுத்துறாங்க. இன்னும் சொல்ல போனா நம்ம நாட்டோட மிக கோடீஸ்வரர்களோட பட்டியல்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு விவிஐபி என்ற முகத்திரையின் மத்தியில வந்துட்டு அவங்களுக்கு அழைப்பு கொடுத்து அவங்களையும் மட்டும் பாத்தீங்கன்னா தன்னோட கைக்குள்ள வச்சுக்கணுங்கிற ஒரு நிலைப்பாட்டையும் மற்றும் இந்தியாவில இருக்கக்கூடிய மிக முக்கியமான பதவிகள்ல இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் இந்த மதம் ரீதியா ஒரு பக்கம் அவங்க எல்லாத்தையுமே கொண்டு வந்து தன்னுடைய ஆட்சியை இந்த இடத்துல நிலைநிறுத்திக்கணுங்கிற ஒரு எண்ணத்தோட மட்டும்தான் இந்த பாஜக அரசாங்கம் செயல்பாடுகளை வந்துட்டு செஞ்சுட்டு இருக்குங்கிற வகையில மக்கள் பலரும் தன்னுடைய கருத்தை அதை வெளிப்படுத்துறாங்க. இத்தகைய பல்வேறு வகையான செயல்பாடுகளை வந்துட்டு இந்த பாஜக அரசாங்கம் செஞ்சுட்டு இருந்தாலுமே கூட இன்னும் வலுவாக தனக்கு எதிராக இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் மீது இருக்கக்கூடிய நிலைப்பாட்டை மக்கள் மத்தியிலிருந்து குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கூட பாத்தீங்கன்னா இப்ப சமீப காலத்துல தமிழ்நாடு அரசு வந்துட்டு ஆஹ் தமிழ்நாட்டுல இந்த ராமர் கோவிலோட திறப்பு விழாவிற்கான நேரலையை வந்துட்டு எந்த தொலைக்காட்சியிலையும் வந்துட்டு பதிவிடக்கூடாது மற்றும் காண்பிக்க கூடாதுங்கிற வகையில வந்துட்டு பலவேறு வகையான உத்தரவுகளை போட்டுட்டு இருக்கிறதா பாஜகவை சார்ந்த ஒரு நபர் வந்துட்டு வழக்கு தொடுக்கிறாரு. அந்த வழக்கோட இதுல தமிழ்நாடு சார்பா பேசப்பட்டிருக்கும் போது நாங்க அந்த மாதிரி எந்த விதமான உத்தரவுகளையுமே கொடுக்கல, நாங்க எந்த விதமான பேச்சுகளையும் சொல்லல, இது வந்துட்டு மக்களோட அடிப்படை உரிமைகளுக்கு எதிரானதுன்னு எங்களுக்கும் தெரியுங்கிற வகையில அவங்களையும் ஒரு விதமான பதில சொல்றாங்க. இப்படி இருக்கக்கூடிய இந்த சமயத்துலதான் பாஜக அரசு என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி தனக்கு எதிராக இருக்கக்கூடிய சில அரசியல் கட்சி தலைவர்களோட முகத்திரையை வந்துட்டு மக்கள் மத்தியில எதிர்மறையா கொண்டு வரணுங்கிறதுக்காக தானே ஒரு வழக்கை தொடர்ந்து அதற்கு தானே ஒரு தீர்ப்பையும் வாங்கி பாஜக அரசாங்கம் இந்த அளவுக்கு ஒரு நல்ல நிலையில ராமர் கோவிலோட திறப்பு விழாவோட நேரலையில தமிழக மக்கள் அத்தனை பேரும் பார்க்கணுங்கிறதுக்காக இப்படியெல்லாம் வழக்கு தொடர்ந்து வந்திருக்காங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து மக்கள் மத்தியில பதிவிக்கிறதுக்காக அவங்களா ஒரு வழக்கை தொடர்ந்து இப்படி போடப்படாத ஒரு ஆர்டருக்காக இந்த மாதிரியான சில செயல்பாடுகளை பண்றது வந்து பாத்தீங்கன்னா பாஜகவின் மேல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு குறைபாடாதான் மக்கள் இன்னும் பெரிதா நினைக்கிறாங்க. அதாவது தமிழ்நாடு சார்பா இந்த ராமர் கோவிலோட நேரலை விவகாரத்துல அரசியல் உள்நோக்கத்துடன் மட்டும்தான் வழக்கு தொடரப்பட்டுள்ளதாக தமிழக அரசு சார்பா வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த ராமர் கோவிலோட திறப்பை பொறுத்த வரைக்கும் தமிழகத்துல இருக்கக்கூடிய பொது இடங்கள்ல நேரலை செய்ய தமிழக அரசு எந்த விதத்திலையும் தடை விதிக்கவில்லை அப்படிங்கிறத தமிழகம் சார்பா வந்துட்டு ஒரு அறிக்கையை வெளியிடுறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தா திட்டமிட்டு வேணும்னே தன் மீது ஒரு அவதூறு பரப்புவதற்காக பாஜக எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள்ல இது ஒரு நடவடிக்கையா இருக்குன்னு சொல்லிட்டு தமிழகம் சார்பா அவங்களோட கருத்துரையை வந்து நீதிமன்றங்களை தெரிவிச்சிருக்காங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும் போது இந்த ஒட்டுமொத்த இந்து மக்களுக்கான ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய இந்த ராமர் கோவிலோட திறப்பு விழாவுக்கு வந்து எதிர்க்கிற விதமாகவும் அவங்களோட புறக்கணிப்பு கருத்தை தெரிவிக்கிற விதமா அரசியலமைப்பு சட்டத்தோட முகப்புரையை வந்துட்டு பல்வேறு வகையான கேரளா பிரபலங்கள் வந்துட்டு சமூக வலைத்தளங்கள்ல பதிவிட்டுட்டு இருக்காங்க. அதாவது அயோத்தி ராமர் கோவில் திறக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலையில மலையாள திரைப்பட பிரபலங்கள் பலரும் வந்து பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வந்து பகிர்ந்து வருகிறாங்க. அதாவது அயோத்தி ராமர் கோவிலோட திறப்புல சமத்துவம் இல்லை அப்படிங்கிறது தான் இவங்களோட மிக முக்கியமான ஒரு கருத்தா மக்களுக்கு வெளிப்படுத்துற விதமா தான் இந்த அரசியலமைப்பு சட்டத்தோட முகப்புரையை வந்துட்டு சமூக வலைத்தளங்கள்ல பகிர்ந்துட்டு இருக்காங்க. இப்படி அவங்க வெளிப்படுத்தக்கூடிய அந்த அரசியலமைப்பு சட்டத்துல முதல் பக்கத்துல என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா நீதி, சுதந்திரம், சமத்துவம் இந்த மூணும் கலந்ததுதான் இந்திய அரசியலமைப்பு. அந்த அரசியலமைப்பு படிதான் மக்கள் நடந்து கொள்ளணும். இது மூணும் எந்த விதத்திலையும் எந்த மக்களுக்கும் கிடைக்காம போகக்கூடாதுங்கிறத வெளிப்படுத்துற விதமா தான் அந்த அரசியலமைப்போட முகப்புரையை வந்துட்டு இவங்க எல்லாருமே சமூக வலைத்தளங்கள்ல பதிவிட்டு இருக்காங்க. இன்னும் இந்த ராமர் கோவிலோட முக்கிய தகவலா இன்னொன்னு பார்க்கணும்னு பாத்தீங்கன்னா, அயோத்தி ராமர் கோவிலோட இந்த வழக்குல இந்து அமைப்புக்காக வாதாடி வெற்றியை தேடி தந்தவர் தான் தமிழகத்தை சேர்ந்த மூத்த வழக்கறிஞர் கே பாராசரன். கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஏழு வயதுடையவர் இவர். இவர் தன்னுடைய இளம் வழக்கறிஞர் குழுவோட சேர்ந்துதான் உச்ச நீதிமன்றத்துல கிட்டத்தட்ட நாற்பது நாட்கள் வாதாடி இந்த தீர்ப்பை வாங்கி கொடுத்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல ஸ்ரீரங்கத்துல பிறந்த பாராசரன் மாநில அரசோட அட்வொகேட் ஜெனரலாகவும் இந்திய அட்டர்னி ஜெனரலாகவும் இருந்திருக்காரு. இவருக்கு பத்மபூஷன் விருது வரைக்குமே வழங்கியிருக்காங்க. இப்பேற்பட்ட சூழ்நிலையில மிக முக்கியமான ஒரு வழக்குல இப்படிப்பட்ட ஒரு மூத்த வழக்கறிஞர், அதுவும் தமிழகத்தை சேர்ந்த ஒரு மூத்த வழக்கறிஞர் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு தீர்ப்பை வழங்குவதற்கு மிக நல்ல முறையில வாதாடினதாக இவர் மத்தியில வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பாராட்டுதெல்லாம் வந்து போயிட்டு தான் இருக்கு. இப்படி எல்லா சூழ்நிலைகள்லையும் ராமர் கோவிலோட திறப்பு விழாவில் இருக்கக்கூடிய அதிகப்படியான குறைபாடுகளையும் மிக குறைவான ஒரு நல்ல விஷயங்களும் இருந்துட்டு இருந்தாலும் கூட இந்த ராமர் கோவிலோட திறப்பு விழாவோட பின்னிலையில வந்து என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஒட்டுமொத்தமா பாஜக அரசாங்கம் எதிர்பார்க்கக்கூடிய இந்த ஒரே நாடு ஒரே மதங்கிற மாதிரியான சில கொள்கைகள் இருக்கு தெரியுங்களா? அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான சில கொள்கைகளை வந்துட்டு அதை நிலைநிறுத்தணுங்கிற ரீதியாக தான் மிக முக்கியமான, நான் முன்பு சொன்னது போல மிக முக்கிய கருவியாக இந்த ராமர் கோவிலோட திறப்பு விழாவை எடுத்திருக்காங்க. இதற்கு முன்னாடி சொல்லப்பட்டது போல பல செய்தித்தாள்கள்ல குறிப்பிட்டிருக்கக்கூடிய மிக முக்கிய கருத்து என்னன்னா, முழுக்க முழுக்க பாஜக அரசு தன்னுடைய ஓட்டு வங்கியை அதிகரிப்பதற்கான ஒரு நோக்கத்தோட மட்டும்தான் இத்தகைய மதம் சார்ந்த ஒரு உணர்வுகளை வந்து மக்கள் மத்தியில ஏற்படுத்துறதுக்காக தான் இந்த ராமர் கோவில் திறப்பு விழாவை மிகவும் கோலாகலமாகவும் மிகப்பெரிய ஒரு அரசு விழாவா இதை பார்க்கணுங்கிற ரீதியில பல்வேறு இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அரசு விடுமுறை கொடுத்து இந்த நிகழ்வுகளை வந்து நடத்திட்டு இருக்காங்க. அயோத்தியை சார்ந்த மக்கள் கிட்ட வந்துட்டு இதை பத்திலாம் சில செய்தியாளர்கள் கேட்கும் போது அங்க இருக்கக்கூடிய சுற்றுப்புறங்களை எல்லாத்தையுமே வந்து வேற மாதிரியான ஒரு மாற்றுதலை ஏற்படுத்தி அந்த தலங்களை வந்து மிக அதிகப்படியான சுற்றுலா தலமாக மாத்தி அங்க இருக்கக்கூடிய பொருட்களோட மதிப்பா இருக்கட்டும், இல்ல அயோத்தியால இருக்கக்கூடிய அந்த நிலங்களோட மதிப்பா இருக்கட்டும், இப்படி எல்லா வகையிலையும் அதோட மதிப்புகளை உயர்வுபடுத்தி பொருளாதார ரீதியா அயோத்தியை வந்துட்டு முன்னிலைப்படுத்துறதுக்கான ஒரு முக்கிய காரணமா இந்த ராமர் கோவிலோட திறப்பு இருக்கிறதாகவும், இந்த திறப்பு விழாவின் ரீதியாக நாங்க அதிகப்படியான வருமானத்தை இனி ஈட்ட போறோங்கிற வகையில அங்க இருக்கக்கூடிய பல்வேறு வகையான மக்கள், முக்கியமா இந்த வணிகம் சார்ந்த தொழில்கள்ல இருக்கக்கூடிய மக்கள் தங்களோட கருத்தா வெளிப்படுத்துறாங்க. தற்போது இதுல இருக்கக்கூடிய மிக முக்கியமான அரசியல் பின்னணி என்னன்னு பார்த்தா, ராமர் கோவிலோட திறப்பு விழாவை அயோத்தியில நடத்துறதா இருக்கட்டும், அந்த அயோத்தியில அந்த பாஜக அரசாங்கத்தோட பெரும்பான்மையை நிலைநிறுத்தக்கூடிய அந்த எண்ணங்களா இருக்கட்டும், மற்றும் ஒட்டுமொத்த இந்தியாவும் அந்த அயோத்தியில வந்து குவிஞ்சு மோடி அரசாங்கம் தன்னுடைய கைகளால திறந்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ராமர் கோவில்களோட வரலாற்று பின்னணியில மோடியோட பெயர், சக்தி வாய்ந்த தலைவர்களோட பெயர்கள்ல மிக முக்கிய பெயரா மோடியோட பெயரும் இருக்க வேண்டுங்கிற ஒரு காரணத்துக்காக இவரு மிக நீண்ட போராட்டத்திற்கு பிறகு அந்த அயோத்தியால அயோத்தியால இந்த ராமர் கோவில் திறப்பு விழாவை முக்கியமான அத்தனை பிரபலங்களையும் கூப்பிட்டு இன்னைக்கு நடத்தி வச்சிருக்காரு. இத்தகைய சூழ்நிலையில தமிழ்நாடு மக்களா இருக்கட்டும், இல்ல மோடிக்கு எதிராக பல்வேறு வகையான கருத்துக்களை வெளிப்படுத்திட்டு இருக்கக்கூடிய மக்களா இருக்கட்டும், இல்ல அரசியல் கட்சிகளாக இருக்கட்டும், இப்படி எல்லா ரீதியாகவும் பார்த்தா மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு குறைபாடா இந்த ராமர் கோவிலை பொறுத்த வரைக்கும் ஏன் ஒரு இந்து கோவிலோட திறப்பிற்கு இப்பேற்பட்ட முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும்னு அப்பொழுது இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்களுக்கு மட்டும்தான் அவங்களோட சம உரிமையா இருக்கட்டும், இல்ல மற்ற மத நல்லிணக்கமா இருக்கட்டும், இல்ல இந்த மத சார்ந்த உரிமைகளா இருக்கட்டும் நிலைநிறுத்தப்படுமாங்கிற கேள்வி வந்து ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் மற்றும் இந்த விஷயத்தை ஆதரிக்காத பல பேர் மக்கள் வந்து பாத்தீங்கன்னா தங்களோட கருத்தா வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. இறுதியாக பார்க்க போனா ராமர் கோவில் திறப்பு ஒரு மதத்தோட அடையாளத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு முக்கிய நிகழ்வாக மட்டும்தான் இங்க பாவிக்கப்படுதுங்கிற வகையிலையும் மற்றும் இந்த பாஜக அரசு தன்னுடைய செயல்பாடை வந்துட்டு முழுமையா மக்கள் மத்தியில என்றுமே நிலைநிறுத்துறதுக்காகவும் மற்றும் இந்த ராமர் கோவிலை வச்சுதான் தன்னுடைய வருங்கால தேர்தல்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஓட்டு வங்கியை அதிகரிக்கிறதுக்காக இப்பேற்பட்ட செயல்பாடுகள் மூலமாக தான் தன்னை நிலைநிறுத்திக்க முடியுங்கிற ஒரு விஷயத்தின் அடிப்படையில தான் இத்தகைய செயல்பாடுகளை பண்ணியிருக்கிறதா பல்வேறு வகையான மக்கள் தங்களோட கருத்தா வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில தற்போது திறந்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ராமர் கோவில் மூலமாக இன்னும் இந்த இந்து மதம் ரீதியாக ஏற்படக்கூடிய தாக்கங்கள் இனி எந்த வகையில் அமையணும், இதனால மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய இந்த மத நல்லிணக்கம் என்ற உணர்வு எந்த மாதிரியான ரீதியா எதிர்மறையான விஷயங்கள்ல வந்து இது ஈடுபடுத்த விடுமோ அப்படிங்கிற ஒரு அச்சமும் தான் மக்கள் மத்தியில இன்னைக்கு நிறையவே இருக்கு. இன்னைக்கு இந்த காணொலியில அயோத்தியால இருக்கக்கூடிய ராமர் கோவில் திறப்பு விழாவை பத்தியும் மற்றும் அதை பற்றிய எதிர்மறை மற்றும் நேர்மறையான பல்வேறு வகையான கருத்துக்களை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில பார்த்திருக்கோம். மீண்டும் மற்றொரு காணொலியில இது போன்ற அரசியல் ரீதியான பல்வேறு வகையான தகவல்களை காண இருக்கிறோம். அதுவரைக்கும் நம்முடைய வலைதளங்களுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.